இனிய இன்ஜினியர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இதயம் மற்றும் மூளை இது ரெண்டையுமே பலப்படுத்தக்கூடிய தாமரைப்பூ குடிநீர் எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். ஸோ இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கிறது, மூளை சம்பந்தமான பிரச்சனைகள், ரொம்ப வயதான காலத்தில் அல்சீமர் மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகிறது, நினைவாற்றல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்ம இந்த தாமரை பூவை வந்து பயன்படுத்தலாம். ஸோ தாமரை பூ ரொம்ப அழகான மலர், அதில் நிறைய மருத்துவ பலன்களும் வந்து இருக்குது. ஸோ இந்த தாமரை பூவில் வந்து நியூசிஃபெரின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது வந்து நம்மளுடைய ரத்த குழாய்கள் வந்து சுருங்கி விரியக்கூடிய தன்மையை வந்து அதிகப்படுத்தும். அதாவது நம்மளுடைய பிளட் வெசல்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால நமக்கு ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி இந்த தாமரைப்பூ வந்து ஒரு சின்ன துவர்ப்பு தன்மையோடு இருக்கும். இது வந்து இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகளை வந்து பலப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இதய செயலிழப்பு மாதிரியான பிரச்சனைகளில் வந்து வராமல் தடுத்துக்கலாம். ஏன்னா இதய சம்பந்தமான நோய்களில் வந்து ரெண்டு விதமான நோய்கள் வந்து பார்க்கலாம். ஒன்று, இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களில் வந்து அடைப்பு உண்டாகிறதோ, அதே மாதிரி வந்து இதயத்துக்கு வந்து போகக்கூடிய வந்து இரத்த குழாய்களில் வந்து அந்த கொழுப்பு படிஞ்சு அதனுடைய அந்த அளவு வந்து ரொம்ப கம்மியாகிறது. ஸோ இதனால் வந்து ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது ஒரு வகையான நோய். இன்னொன்று, இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து செயல்பாடுகள் வந்து கம்மியாக இருக்கிறது, இதயத்தில் இருக்கக்கூடிய வால்வுகள் வந்து வீக்காக இருக்கிறது. ஸோ இதனால் வந்து இதய செயலிழப்பு வந்து உண்டாகலாம். இது வந்து ஒரு விதமான நோய். ஸோ இந்த தாமரைப்பூ இந்த தாமரைப்பூ வந்து இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகளை வந்து பலப்படுத்தக்கூடியது. ஸோ அதனால் இதய செயலிழப்பு வராமல் தடுக்கிறதுக்கு இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அதே மாதிரி பிபியோட அளவு வந்து அதிகரிக்கிறது. ஸோ நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை, இல்லை ரொம்ப வந்து பதட்டமான ஒரு நபராக இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய இரத்த குழாய்கள் வந்து ரொம்ப ஸ்டிஃபாக மாறக்கூடிய நேச்சர் இருக்கும். இன்னொன்று, நிறைய நம்ம பாடியில் வந்து ஆக்சிடேஷன் ப்ராசஸ் இருக்குது அப்படின்னா வந்து இரத்த குழாய்கள் வந்து ரொம்பவே வந்து ஸ்டிஃபாக மாறிடும். இதனால் வந்து நமக்கு பிபியோட அளவு வந்து அதிகரிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்லையுமே வந்து நம்ம இந்த தாமரை பூவை வந்து பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய இரத்த குழாய்கள் வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாக வந்து இருக்கும். ஸோ மூளையை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய அந்த செய்திகள் வந்து கடத்தப்படுறது நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் மூலமாக வந்து கடத்தப்படும். ஸோ இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வந்து தேவையான அளவு வந்து இருக்கணும். ஸோ அளவுக்கு அதிகமாகவும் வந்து இருக்கக்கூடாது, அதே மாதிரி வந்து ரொம்ப கம்மியாகவும் வந்து இருக்கக்கூடாது. ஸோ இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவு வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னா நமக்கு டிப்ரெஷன் மாதிரியான விஷயங்கள், இன்னும் வயதான ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஞாபக மறதி, அல்சீமர்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு கூட இந்த ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவு வந்து குறையிறது ஒரு முக்கியமான காரணம். ஸோ இதற்கு இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வந்து ஹெல்த்தியான ஒரு கண்டிஷனில் இருக்கிறதுக்கு நம்ம இந்த தாமரை பூவை வந்து பயன்படுத்தலாம். யார் ஒருத்தர் வந்து இதயம் மூளை ரெண்டுமே வந்து பலமாக இருக்குது அப்படின்னா அந்த நபர் வந்து ரொம்ப அறிவுள்ள ஒரு நபராக வந்து இருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த தாமரை பூவை வந்து நம்ம பாரம்பரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி வந்து அந்த தாமரை பூ மேலே வந்து இருப்பாங்க. ஸோ அது கல்விக்கான ஒரு கடவுளாக வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இதயம், மூளை இது ரெண்டுமே பலமாக இருந்ததுன்னா ஒரு நபர் வந்து ரொம்ப அறிவுள்ள நபராகவும் கல்வியில் சிறந்த நபராகவும் வந்து இருப்பாங்க. ஸோ அதை வந்து சிம்பாலிக்காக சொல்லக்கூடியதான் இது. ஸோ இந்த தாமரை பூ குடிநீர் எப்படி செய்ய நம்ம வந்து பார்க்கலாம். இதயம் மற்றும் மூளையை பலப்படுத்தக்கூடிய தாமரை பூ குடிநீர் எப்படி செய்ய நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம். தாமரை பூவோட இதழ்கள் வெண் தாமரையாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இது கூட வந்து ஜீரகம், இஞ்சி, எலுமிச்சை, ஏலக்காய், பனங்கற்கண்டு. முதல்ல நம்ம ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணீர் விட்டுட்டு அதில் வந்து ஒரு நாலுலேருந்து ஐந்து தாமரை பூவோட இதழ்களை வந்து போடுறோம். கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து நம்ம கொதிக்க வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சுட்டு, கொதித்த பிறகு நம்ம வந்து அரை எலுமிச்சையை வந்து நம்ம பிழிஞ்சு விட்டு தேவையான அளவு பனங்கற்கண்டு சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த டீ எப்படி செய்ய நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த டீ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம ஒரு அரை எலுமிச்சையை வந்து நம்ம சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கூட தேவையான அளவு பனங்கற்கண்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்க பனங்கற்கண்டு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து இந்த நம்ம டீயை குடிக்கலாம். இப்போது இதயம் மற்றும் மூளை சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய இந்த தாமரைப்பூ டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு மூளையில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு நினைவாற்றல் வந்து கம்மியாக இருக்குது, கொஞ்சம் வயதான நபர்களுக்கு வந்து அல்சீமர்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த தாமரை பூவில் இருக்கக்கூடிய நியூசிஃபெரின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இதயத்தினுடைய தசைகளை வந்து பலப்படுத்துது. ரெகுலராக இந்த டீயை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இதய சம்பந்தமான நோய்களை வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஞாபகம் மறதியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டும். ஸோ கண்டிப்பாக இந்த டீயை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னைக்கு இதயம் மற்றும் மூளை இது ரெண்டையுமே வந்து பலப்படுத்தக்கூடிய தாமரைப்பூ குடிநீர் எப்படி செய்யுது நம்ம வந்து பார்த்தோம். ஸோ தாமரைப்பூ எப்பெல்லாம் கிடைக்குதோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள். இதில் வெண் தாமரை வந்து ரொம்பவே வந்து சிறந்தது.
ஸோ தாமரை பூ வந்து எங்களுக்கு கிடைக்கல, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாக கிடைக்கும் போது அதை வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து நல்லா நிழலில் உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தாமரை பூ குடிநீரே வந்து சூர்ணமாக வந்து கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி சூர்ணங்கள் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் போது நம்மளுடைய இதயத்தையும் வந்து பலப்படுத்திக்கலாம், ரத்த அழுத்தத்தையும் வந்து குறைச்சிக்கலாம், மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் வராமலும் நம்ம தடுத்துக்கலாம். இன்னைக்கு இதயம் மற்றும் மூளையை பலப்படுத்தக்கூடிய தாமரைப்பூ குடிநீர் எப்படி செய்யணும் நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.